நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
நான் ஆணையிட்டால் பாட்டை பாடியவர் இந்திய சமுதாயத்தை மறந்துவிட்டாரா? அன்வார் மறுப்பு. அவதூறு வழக்கு தொடர்பாக கைரியிடம் மன்னிப்பு கேட்க தயார் லோக்மான் நூர் அடாம். KLIA துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் பொதுமக்களின் பாதுகாப்பு கருத்தில் கொள்ளப்பட்டது போலீஸ். அமானா இக்தியாரில் 5 கோடி ரிங்கிட் ஒதுக்கீடு இந்திய பெண்களுக்கு பயனளிக்கும் ராஜன் முனுசாமி. சித்தியவான் அருள்மிகு மகா மாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழா.
எம்ஜிஆரின் நான் ஆணையிட்டால் பாடலை பாடியவர் இந்திய சமுதாயத்தை மறந்துவிட்டார் என்ற குற்றச்சாட்டை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மறுத்துள்ளார்.
பிரதமராக பொறுப்பேற்ற பின் நாட்டில் உள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்கே காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே வேளையில் நாட்டில் உள்ள அனைத்து சமூகங்களின் பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண வேண்டிய கடப்பாடு எனக்கு உள்ளது. இதில் எந்த சமூகத்தையும் நான் ஓரங்கட்டவில்லை. குறிப்பாக நாட்டில் வசதி குறைந்த மக்களின் எண்ணிக்கையை குறைக்கும் திட்டங்களில் இந்திய சமூகமும் பயன் பெற்றுள்ளது. மித்ராவின் வாயிலாக இந்திய சமுதாயம் பயனடையும் வகையில் பல திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தெக்குன் அமனா இக்தியார் வாயிலாக இந்திய சமுதாயத்திற்கு என கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழ் பள்ளி, தமிழ் கல்வியின் மேம்பாட்டிற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. இப்படி இந்திய சமுதாயத்தின் மேம்பாட்டிற்காக அரசு பல திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. இருந்தாலும் இந்திய சமுதாயத்தை நான் மறந்துவிட்டேன். எம்ஜிஆரின் நான் ஆணையிட்டால் பாடலை பாடியவர் என்று இந்திய சமுதாயத்தை மறந்துவிட்டார் என்றெல்லாம் என் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றன. இந்த குற்றச்சாட்டை நான் முற்றிலும் மறுக்கிறேன். இதில் எந்த உண்மையும் இல்லை. அனைத்து சமூகமும் எனக்கு முக்கியம் என்று டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார்.
அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் லொக்மான் நூர் முன்னாள் சுகாதார அமைச்சர் கைரியிடம் மன்னிப்பு கேட்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். அவரது பொது மன்னிப்பு அவரது முகநூல் மற்றும் யூடியூப் தளத்தில் வெளியிடப்படும் என்றும் அவர் கூறினார்.
2021ஆம் ஆண்டில் அரசாங்கத்தின் COVID-19 தடுப்பூசி முயற்சிகளுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக கைரியின் அவதூறு வழக்கின் தீர்வுக்கான விதிமுறைகளின் ஒரு பகுதி இதுவாகும். இன்று காலை கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட தரப்பினரிடையே ஒரு சமரசத்தை பதிவு செய்தது. இந்நிலையில் லோக்மானும் கைரிக்கு இழப்பீட்டுத் தொகையை வழங்க ஒப்புக்கொண்டார். கடந்த ஜனவரி 2022ஆம் ஆண்டில் சிவில் நடவடிக்கையை தாக்கல் செய்யும் போது Malaysia வில் தடுப்பூசி திட்டத்திற்காக COVID-19 தடுப்பூசியை வாங்குவதில் தாம் பொறுப்பற்ற முறையில் செயல்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் உட்பட சமூக ஊடக பதிவுகளால் தன் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டதாகவும் கைரி கூறினார்.
KLIA துப்பாக்கி சுட்டு சம்பவத்தில் பொதுமக்களின் பாதுகாப்பு கருத்தில் கொண்டு காவல்துறையினர் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர் என்று சிலாங்கூர் மாநில காவல்துறை தலைவர் உசேன் ஒமர்கான் தெரிவித்தார்.
மனைவியை குறிவைத்து ஆடவர் சுட்டதில் மெய்காப்பாளர் காயமடைந்தார். இதில் சந்தேக நபர் விமான நிலையத்திலிருந்து தப்பியோடினார். இந்த சம்பவத்தில் போலீசார் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டுதான் நடவடிக்கைகளை எடுத்தது. ஒருவேளை போலீசாரின் அதிரடி நடவடிக்கைகள் பொதுமக்களின் உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். சம்பவம் நிகழ்ந்த நேரத்தில் குழந்தைகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் அங்கு இருந்தனர் என்று அவர் கூறினார்.
அமானா இக்தியாரில் பெண் திட்டத்தின் வாயிலாக ஒதுக்கப்பட்டுள்ள 5 கோடி ரிங்கெட் இந்திய பெண்களுக்கு பெரும் பயனளிக்கும் என்று சிலாங்கூர் மாநில சமூக நல மற்றும் தொண்டூழிய மேம்பாட்டு இயக்கத்தின் ஆலோசகர் ராஜன் முனுசாமி தெரிவித்தார்.
இந்திய பெண்கள் பொருளாதார ரீதியில் வலுப்பெற வேண்டும் என்ற நோக்கில் தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் இந்த பெண் திட்டத்தை அறிவித்தார். குறிப்பாக இத்திட்டத்திற்கு கூடுதலாக 5 கோடி வெள்ளியை டத்தோ ரமணன் அறிவித்துள்ளார். இந்நிதியின் வாயிலாக கடனுதவி நிச்சயம் இந்திய பெண்களுக்கு பயனாக இருக்கும். இந்த வாய்ப்பை அவர்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வேளையில் இந்நிதியை ஒதுக்கீடு செய்த டத்தோ ரமணனுக்கும் பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கும் எனது நன்றி. செமினியில் சித்திரை புத்தாண்டையொட்டி சிலாங்கூர் வேவ் இயக்கம் தனது இயக்க உறுப்பினர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த 150 பெண்களுக்கு சேலைகள் மற்றும் இனிப்பு பொருட்களை வழங்கியது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய ராஜன் முனுசாமி மேற்கண்டவாறு கூறினார். விஷ்ணு தேவை தலைவராக கொண்ட இவ்வியக்கம் இது போன்ற நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கும் செமினி வாழ் மகளிர் அமானா இக்தியார், தெக்குன் போன்றவற்றோடு மாநில அரசாங்கத்தின் ஐசிட், சித்தம் உள்ளிட்ட அனைத்து உதவி திட்ட வாய்ப்புகளையும் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளும்படி அவர் கேட்டுக்கொண்டார்.
பேரா செத்தியாவானில் சுமார் 100 ஆண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு மகா மாரியம்மன் ஆலயத்தில் வருடாந்திர சித்திரை திருவிழா மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. இத்திருவிழாவில் பக்தர்கள் கரகம், பால்குடம் மற்றும் காவடிகள் ஏந்தி காணிக்கை செலுத்தினர்.
காலையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றதுடன் நண்பகல் 12 மணிக்கு மகேஸ்வர பூஜை நடைபெற்றது. சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இவ்விழாவிற்கு மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அ. சிவனேசன் சிறப்பு வருகை புரிந்தார். இந்த ஆலயம் சமய வளர்ச்சிக்கு மட்டும் பங்கினை ஆற்றவில்லை, மாறாக சமூக சேவையையும் வழங்கி வருவதாக ஆலயத்தின் தலைவர் கி. காளியப்பன் கூறினார். விழாவிற்கு வருகையளித்த சிவனேசனிடம் ஆலயத்தில் மேலும் மேம்பாடு திட்டங்கள் மேற்கொள்ளவிருப்பதாகவும் அதற்கு அவரிடம் நிதி கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக காளியப்பன் தெரிவித்தார். விழாவில் பேசிய சிவனேசன், பேராவில் முறைப்படி சிறப்புடன் சமய வளர்ச்சிக்கு மட்டுமல்ல சமய வளர்ச்சியின் சேவை வழங்கி வரும் ஆலயங்கள் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் மாநில அரசு வழி தொடர்ந்து உதவிகள் கிடைக்க உரிய நடவடிக்கை எடுப்பேன் என்று அவர் உறுதியளித்தார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.